ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அவர்கள் முழுமையாக அவருடைய வயலுக்கு நீரை பாய்ச்சி விளைச்சலை கிடைக்கும். அந்த திட்டத்தையும் கொண்டு வந்த அதிமுக அரசு. அதோடு ஆதனூர் குமாரமங்கலம் இடையே ஒரு தடுப்பணை வேண்டும் என்று சொன்னீர்கள். அம்மா இருக்கின்ற பொழுது அந்த அணையை சாங்ஷன் பண்ணி நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் போது 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த திட்டத்தை கொண்டு வந்த அதிமுக அரசாங்கம் தான்.
அந்த சோழபுரத்துல இருந்தானே பேசுறீங்க?
இப்படி ஏராளமான திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அதோடு
ஹலோ, இதோ முடிச்சுட்டு கூப்பிட்றேன் ப்ரோ, ஒரு மீட்டிங். ஒரு முடிச்சுட்டு கூப்பிட்றேன் ப்ரோ, மீட்டிங்.
அதிமுக ஆட்சியில் தான் இஸ்லாமியர்களுக்கு நிறைய நன்மைகளை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு திமுக அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு விலகிய உடனே திமுக கிறிஸ்துவ பெருமக்களை அழைச்சி உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டாங்க. 3 ஆண்டு காலமாக கிறிஸ்துவ மக்களுக்கு கண்ணுக்கு தெரியல. 3 ஆண்டு காலமாக கிறிஸ்துவ பெருமக்களுக்கு கண்ணுக்கு தெரியல. இந்த விடியா திமுக முதலமைச்சருக்கு நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னாலே கிறிஸ்துவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் எங்களை நாடியுடன் திமுக முதலமைச்சர் அழைத்து அமர வச்சு பேசுகிறார், அவருடைய கோரிக்கை கேட்கிறார். அப்படி என்று சொன்னால் அண்ணா திமுக என்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் கூட இஸ்லாமிய பெருமக்களுடைய முக்கிய தலைவர்களை அழைத்து முதலமைச்சர் பேசியிருக்கிறார். ஏன் 3 வருஷமா கண்ணு தெரியாதா முதலமைச்சருக்கு? 3 ஆண்டு காலம் இஸ்லாமிய பெருமக்களை கண்டுகொள்ளவே இல்லை. நேற்றைய தினம் அந்த இஸ்லாமிய பெருமக்களை அழைத்து உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை என்று இப்பொழுதுதான் இன்றைய முதலமைச்சருக்கு ஞாபகம் வந்திருக்கிறது. இஸ்லாமிய பெருமக்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வதற்காக நேற்றைய தினம் அவர்களை சந்தித்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டதாக பத்திரிகையில பார்த்தேன். இதையெல்லாம் யாரால் வந்தது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி கேள்வி கேட்டதனால் வந்தது. அதே கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் தேவையான நன்மைகளை இந்த அரசு கொடுக்க வேண்டும். தேர்தல் நேரத்திலே நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையில் தான் கிறிஸ்தவ பெருமக்களையும் இஸ்லாமிய பெருமக்களையும் இந்த முதலமைச்சர் கோட்டை கலைத்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இல்லை என்றால் இந்த சிறுபான்மை மக்களை கண்டுகொள்ளாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் இருக்கும். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது புனித ரமலான் மாதத்துல பள்ளி வாசலுக்கு நோம்பு கஞ்சி தயாரிக்க விலையில்லா அரிசி வழங்குகின்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக.
5400 மெட்ரிக் டன் அரிசி அதிமுக அரசு கொடுத்தது. அதே போல நாகூர் தர்கா சந்தன கூட்டு திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தன கட்டைகள் விலையில்லாமல் கொடுக்கிற அரசாங்கம் அதிமுக அரசு. 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரருக்கு மத்திய அரசு மானியமாக வழங்கி வந்ததை நிறுத்திவிட்டது. உடனடியாக இஸ்லாமிய பெருமக்கள் என்னிடத்தில் இருந்து கோரிக்கை வைத்தார்கள். ஆக அந்த மானியம் தொடர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அம்மாவுடைய அரசு 2019 முதல் அம்மாவின் ஹஜ் புனிதம் மேற்கொள்ள 6 கோடி கொடுத்து வந்ததை 12 கோடியாக உயர்த்தி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதனால 2021 ஆண்டு மட்டும் 8166 இஸ்லாமிய பெருமக்கள் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு துணை நின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து சென்னைக்கு வந்து அங்கிருந்து செல்றாங்க, அங்கிருந்து போகிறாங்க. ஆகவே சென்னையிலிருந்து சென்னைக்கு வருகின்ற அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளுகின்ற அந்த புனித பயணம் மேற்கொள்கின்ற அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்துவதற்காக ஹஜ்ஜிலும் 15 கோடியில கட்டப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து அதற்கு திட்டத்தை துவக்கி வைத்ததும் அதிமுக அரசாங்கம். 2016 முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பூதியம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்ததும் அதிமுக அரசு. உலமாக்கள் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயன் எண்ணிக்கை 2400 2600 உயர்த்தப்பட்டது. அதுவும் அம்மாவுடைய அரசு. அதோட ஓய்வு தொகை 750 3000 உயர்த்தப்பட்டது. உலமாக்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க 25,000 ரூபாய் மானியம், அதுவும் அம்மாவுடைய அரசு தான் கொடுக்கப்பட்டது. வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் அம்மாவுடைய அரசு இருக்கும்போது 2 கோடி ரூபாய் உயர்த்தியது. பள்ளி வாசல், தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள தொகுப்பு நிதி 3 கோடி ரூபாய் உருவாக்கப்பட்டது. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறை நீடிக்க அரசாணை வெளியிடப்பட்டதும் அதிமுக அரசு. 2018ஆம் ஆண்டு கஜா புயல் பெருமழை வெள்ளத்தால் நாகூர் தர்காவிற்கு சொந்தமான குளக்கரை சுற்றுச்சுவர் சேதமடைய செய்தி கேட்டு நானே நேரடியாக நாகூர் தர்காவுக்கு சென்று அந்த குளக்கரையை பார்வையிட்டு அவர் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக 4 கோடி 25 லட்சம் ரூபாய் கொடுத்து குளக்கரையை சீர் செய்ததும் அம்மாவுடைய அரசாங்கம். சீரா புராணம் இயற்றிய உமறு புலவருக்கு எட்டயபுரத்தில் மணிமண்டபம் மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் அவர் பிறந்த நாளான அக்டோபர் 23ஆம் தேதி அரசு விழாவாக கொண்டாடுதல், பல்கலைக்கழகத்தில் அவரது பெயரால் தனி இருக்கை அமைத்ததும் அம்மாவுடைய அரசாங்கம். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்ததும் அனைத்து அதிமுக அரசு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் முதன் முதல் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணி திருமதி காஷ்மீன் அகமது IAS ஒருவரை நியமித்த பெருமைப்படுத்தியது அதிமுக.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி 2002ஆம் ஆண்டு டாக்டர் மறைந்த APJ Abdul Kalam அவர்களுக்கு ஜனாதிபதியாக போட்டியிட்டார். மாண்பு அம்மா அவர்கள் அவர்களை ஆதரித்தார். அவர்களை தேர்ந்தெடுத்த பெருமை அதிமுக சார். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அதுதான் உயர்ந்த பதவி. அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட போது அவரை ஆதரித்து தேர்ந்தெடுக்கப்பட்டோம். ஆனால் அவரை எதிர்த்து போட்டியிட்டவருக்கு வாக்களித்தது திமுக. இவரா சிறுபான்மை மக்களை ஆதரிக்க விடும், இவரா சிறுபான்மை மக்களை தூக்கிவிட விடும். சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக வருவதற்கு வாக்களிக்காம அவருக்கு எதிராக போட்டியிட்ட வேட்பாளருக்கு வாக்களித்தவர் தான் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அதே போல 2019ஆம் ஆண்டு இன்றைக்கு Bharat Ratna doctor APM Abdul Kalam கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 2019ஆம் ஆண்டு இன்றைக்கு ராமநாதபுரத்தில் துவக்கணும். இப்படி பல திட்டங்களை அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது இஸ்லாமிய பொதுமக்களுக்கு நன்மை செய்த அரசாங்கம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கிறிஸ்துவ பொதுமக்களுக்கும் ஏராளம் நன்மைகளை நாங்கள் செய்து கொடுக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த, இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த அண்ணன் தமிழ் மகன் உசேன் அவர்கள் அதிமுகவுடைய அவைத்தலைவராக இருக்கிறார். திமுகவில் ஒரு சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்தவர் எந்த பதவியிலாவது இருக்கிறாங்க தலைமையில சிந்திச்சு பாருங்க. இதையெல்லாம் எதற்காக சொல்லிட்டு சொன்னால், ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுதும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி வருவதற்காக சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெறுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்கு நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், இருவரும் தலைவர்களும் மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரங்களை துடை தெரிந்து அந்த மக்கள் ஏற்றம் பெற வேண்டும், தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலம் ஆக வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாகாமல் உழைத்து மக்களை தன் பிள்ளைகளை போல் நேசித்து கட்சியும் ஆட்சியும் நடத்த நம்முடைய அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் இன்றைக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அதன் கூட்டணி கட்சி சேர்ந்தவர் இங்கே போட்டியிடுகின்ற பொழுது அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே உங்களுடைய குரல் ஒலிக்க எங்களுடைய வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரம் நல்ல நேரத்தில் கேட்டு மிகச் சிறப்பாக எழுச்சியாக சிறப்பாக நடைபெற்றதற்கும் பல்வேறு கட்சியிலிருந்து இன்றைக்கு விலகி அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ள பல்வேறு நடவடிக்கை எடுத்த மாவட்ட செயலாளர்களுக்கும், அதே போல இந்த நீளம் இந்த இடம் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு அளித்த சகோதரர் என்ஜினியர் மார்க்கானி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த டெல்டா மாவட்டம் இன்றைக்கு பல ஆண்டு காலமாக காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக போராடி வந்தது. அந்த காவிரி நதிநீர் பிரச்சனைக்கும் தீர்வு கண்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கூட இன்றைக்கு பாதுகாக்க முடியாத நிலை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு வந்திருக்குது, திமுக அரசாங்கம் வந்திருக்கு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே இன்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறேன், நல்லா படிச்சிருப்பீங்க. இன்றைக்கு நிலைமை மோசமாகி கொண்டு போயிருக்கின்றது. இன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியாய் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கூட்டணி கட்சி இடம்பெற்றிருக்கிற காரணத்தால இன்றைக்கு கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி. ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்றாங்க. ஏன் இன்றைய முதலமைச்சர் அங்கே கேட்டு தண்ணீர் பெற முடியல? சிந்திச்சு பாருங்க. அதெல்லாம் அவருக்கு அக்கறை இல்லை. தன் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிகாரம் வேண்டும், மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வேண்டும், தாங்கள் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும். அதுதான் அவருடைய தலையான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்களை கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். உண்மையிலேயே இன்றைக்கு தமிழகத்திற்கு இவர் நினைத்திருந்தால் தண்ணீரை பெற முடிந்திருக்கும். ஏனால் கர்நாடக அணையிலே கிட்டத்தட்ட 80% நீர் இருப்பு இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை இவர்கள் முறையாக தமிழ்நாடு அரசு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு கர்நாடகத்தோடு பேசி பெற்றிருக்கலாம், காவிரி மேலாண்மை ஆணையத்தோடு பேசி பெற்றிருக்கலாம். அதையெல்லாம் செய்ய தவறிய விடியா திமுக அரசுக்கு வருகின்ற நாடாளுமன்றத்திலே தகுந்த தண்டனை வழங்க வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற தண்டனை சாதாரண தண்டனையாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாட்டு மக்களை பார்க்காத அரசாங்கம் விடியா திமுக அரசு, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யாத அரசாங்கம் திமுக அரசு. வீட்டு மக்கள் இன்றைக்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற விடியா திமுக அரசுக்கு, விடியா திமுக கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இன்றைக்கு தமிழ்நாடு மிக மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எனக்கு எல்லா வகையிலும் இன்றைக்கு பின்னடைவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஸ்டாலின் பேசுகிறார், பல்வேறு இடங்களிலே பேசுகிறார், சட்டமன்றத்திலே பேசுகின்றார். இந்தியாவிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறார். எதுல? கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. வேற எதுல முதல் மாநிலம்? திட்டத்தை கொண்டாந்துருக்கிறியா? பாலத்தை கட்டிருக்கிறியா? ரோட்டை போட்டிருக்கிறியா? தடுப்பணை கட்டிருக்கிறியா? இன்றைக்கு கர்நாடகத்திலிருந்து போராடி வாதாடி தண்ணீரை பெற்று விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறியா? நாம் கொண்டு வந்த சட்டத்தையாவது பாதுகாத்திருக்கிறியா? ஏழை மக்களுக்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது? எதுல நீ சிறந்த முதலமைச்சர்?